வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிகளின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் போக போகிறார். அதுக்கான வாகனம் எல்லாமே ரெடியாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினேழு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து சுற்றுப்பயணம் எப்போ ஆரம்பிக்க போகிறோன்னு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரசல் புரசலாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து அப்போ வந்து அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளாக இருக்கும். ஸோ அந்த டைமில் தளபதி ஸ்டார்ட் பண்ணுறதா பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த விதத்தில் உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த தகவல் வந்து பரவாயில்ல வந்துட்டு இருக்குது. ஸோ எது எப்படியா இருந்தாலுமே செப்டம்பர் செகண்ட் வீக் தான் மோஸ்ட்டாக வந்து கனெக்ட் ஆகுது எல்லா டேட்டுமே பார்க்கும்போது. ஸோ தளபதி அவர்கள் செகண்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாரா, இல்லை செப்டம்பர் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாரா, இல்லை செவன்டீனுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறாராங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வர பார்ப்போம். ஆனால் இதை வந்து ஒரு யுக்தியாகவும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து க அறிஞர் அண்ணாவோட பிறந்தநாள் அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது ஒரு மேலும் ஒரு வளர்ச்சியை வந்து அரசியல் இதில் வந்து விஜய் அவர்களை வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. ஸோ எப்படிங்கிறது தெரில. ஆனால் சுற்றுப்பயணம் வந்து தரமான ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ண போகிறாரு. வேறு லெவலில் அது இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால் வந்து தளபதி அவர்கள் வந்து எப்போ வந்து தயாராகிறாரு, எந்த டேட்டு அப்படிங்கிறது அஃபிஷியலாக வரும்போது வேறு லெவலில் சம்பவமாக தான் இருக்கும். ஸோ சுற்றுப்பயணத்து கம்ப்ளீட்டாகவே தமிழக வெற்றி கழகம் வந்து தயார் நிலையில் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ எப்போ ஆரம்பித்தாலுமே சரி மக்களை போய் பார்க்க போகிறாரு. ஸோ மக்களோட கலந்துரையாக வர போகிறாரு. அது வந்து மதுரை மாநாட்டில் கிளியர் கட்டாகவே சொன்னார். ஸோ அது வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். சம்பவம் உண்மையாக உறுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.